எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம்.
நல் நல்வாழ்த்துக்கள்.
ஐயா திருப்பி சொல்லுங்கய்யா. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம்.
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம்.
ஓகே நம்மளே இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட போறோம் ஐயா?
கு- பணிகாரம், குழிப்பணியாரம்,
என்ன பணியாரம்? புளி பணியாரம். இன்னைக்கு ஐயாவுக்கு புளி பணியாரம். நண்பர்களே நிறைய பேர் கேட்டீங்க, என்னங்க ஐயாவும் நீங்கள் என்னாச்சு
குழிப்பணியாரம். ஆ என்னை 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 நேசிக்கிற நண்பர்களுக்கு பூரா வணக்கம்.
பாடுறா, யாரு என்னி உனி எந்த நண்பர் நேசிக்கிறாங்க?
என்னை நேசிக்கிற நண்பர்கள்.
நண்பர்களே அருமையான பணியாரம் நண்பர்களே. ரோட்டு கடையில் வாங்கின பணியாரம் தான், குவியலோட அவ்வளவு பணியாரம் பாருங்க, அள்ளி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. ரோட்டு கடையில் வாங்கின பணியாரம் சூப்பர் பணியாரம் நண்பர்களே பாருங்க.
ஏன் போட்டு பணியாரம் தான் இருக்காங்க.
ஆமாங்க, சாப்பிடுங்க, பணி சாப்பிடுங்க, நல்லா கருகுன பணியாரம் எத்தனை வேணாலும் சாப்பிடுங்க, உங்களுக்கு எண்ணிக்கையே இல்லை இன்னைக்கு நண்பர்களே. சூப்பர் காலை பணியாரம். இன்னைக்கு காலையில் ஒரு அருமையான ஒரு குழி பணியாரம் தான் நண்பர்கள் மத்தியில் நாங்கள் காலையில் சாப்பிட்றோம்.
காலை பணியாரம்
யாரும் திட்டாதீங்க எங்களை. சா ஐயா எப்படி இருக்கு?
இதே ஒன்று
ஏ ஒன், அதாவது ரோட்டு கடையில் விற்கிற பணியாரம் அவ்வளோ அற்புதமாக சூப்பராக இருக்கு. இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளவு சுவையாக இருக்கு நண்பர்களே. என்னங்க இதுக்கு இப்போ மிஸ்ஸிங்கு, தேங்காய் சட்னி மிஸ்ஸிங் ஆகி போச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
தேங்காய் சட்னி மட்டும் இருந்துச்சு, இதை எடுத்து அப்படியே தொட்டு அப்படி சாப்பிட்டோம்னா பக்காளி அவ்வளோ டேஸ்டாக இருக்கு நண்பர்களே. பெப்ப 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 ஆறு அடிச்ச மணிக்கு இருக்காங்க.
ம் ம்
ஆ ஓகே நண்பர்களே, எல்லாரும் கேட்டீங்க என்னையா ஐயா வீடியோவே போட மாட்டீங்க போட மாட்டீங்க நிறைய பேர் கேட்டீங்க.
ம் எனக்கு வேலையும் அதிகம், அவருக்கும் அதிகம்.
எனக்கும் வேலை ஒர்க் போயிட்டேன்
அதனால் எங்களை சந்திக்க முடியலை. நாங்கள் வேற ஒன்றும் இல்லை.
உண்மையிலேயே, வேற ஒன்றும் இல்லை. நிறைய பேர் கேட்டீங்க, ஏன்னா ஐயாவோட சண்டை போட்டீங்களா சண்டை போட்டீங்களான்னு கேட்குறீங்க. சண்டையெல்லாம் போடலங்க, நான் எதுங்க ஐயாவுக்கும் வேலை அதிகம், எனக்கும் வேலை அதிகம்.
ம்
அதிகம் ஐயா வந்து இந்த வயசுலையும் உழைச்சிட்டேன் சாப்பிடுவேன்னு உழைச்சி சாப்பிட்ற ஒரு உன்னதமான மனிதர் தான் நம்ம வெள்ளி ஏட்டிச்சிங்க நம்ம ஐயா கார்மேகம்.
ம்
உண்மையிலேயே நண்பர்களே, இந்த இந்த வயசுல யாரும் நானும் உயிரோட இருக்க முடியாது உண்மையிலேயே.
உழைச்சித்தான்
ஐயா வயசு எத்தனை வயசு உங்களுக்கு? வயசு எழுபத்தாறு வயசாச்சு.
எழுபத்தி ஆறு.
எழுபத்தாறு வயசுல ஒரு மனிதன் தன்னந்தனியாக நின்று சம்பாரிச்சு ஒரு குடும்பத்தை காப்பாத்துறான்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம் ஆண்டவனை அனுக்கிறோம்.
எல்லாம் அந்த கடவுளுடைய அனுகிரகம் தான், ஆண்டவனுடைய அனுகிரகம் தான். இன்னைக்கு இவ்வளவு இவ்வளவு நாள் ஒரு உழைச்சி சாப்பிட்றதுக்கான எல்லா ஒரு யுக்திகளுமே கடவுள் போட்ட பிச்சை தான் நண்பர்களே.
ம்
இவர் இன்னைக்கு நல்லா வாழ்றது அதில் நானும் தான், எல்லாருமே தான்.
சரி சரி, நல்லா நான் நல்லபடியாக நல்லபடியாக இருக்கேன்.
கடவுள் இல்லைன்னா நம்ம இல்லை. ஆமாம், நல்லபடியாக இருங்க. பணியாரத்தை அடிங்க,
ரொம்பிட்டு பழம்
சாப்பிடுங்க. பணியாரம்ன்றது ஒரு சுவையான பணியாரம் தான். ஓகே நண்பா, தரமாக இருக்குது.
நம்ம இருந்து என்னத்தை சாதிக்க போகிறோம்? ஒன்றும் சாதிக்கிறது கிடையாது. நல்லா இருக்க தொட்டிங்க, நல்லா சாப்பிட்டு செத்து போவோமே. என்ன வேண்டி கிடக்கு என்னங்க?
ஆமாம்,
நம்ம வாழ்கிறது எதுக்கு? நல்லா சாப்பிடத்தான். சாப்பிட்றது எதுக்கு? நல்லா வாழத்தான். ஓகேங்களா? வாழ்கிறதுக்கு சாப்பிடத்தான், சாப்பிட்றதுக்கு வாழ்கிறதுக்கு தான். அதனால் வாழ்வும் சாவும் இணைந்து தான் இருக்கும். நம்ம பிறக்கும் போதே நம்ம இறப்பை எழுதிட்டாங்க கடவுள். அந்த கேப்பு தாங்க நம்ம இந்த ஆட்டம் ஆடுறது. அதாவது நம்ம பிறக்கிறோம், இறக்குறோம், அந்த ஊடால அந்த நாள் இருக்கு, நம்ம வாழ்கிற நாள் இருக்கு. அடே அப்பா, என்னென்ன சண்டை, என்னென்ன குட்டு குத்து கலவரம், அடடடடடடா. ம்,
எல்லாத்தையும் தாண்டி வரணும். அதுதான் மனுஷன்.
ஆமாம், எல்லாத்தையும் தாண்டி வரணும். அவன் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் நண்பர்களே.
ம்
ஐயோ, ஆ ஏன் சொல்கிறேன்னா பணியாரம் தவறுதலாகி போச்சு ஐயா. சூப்பர் பணியாரமே, நல்லா சாப்பிடுங்க.
ம்
ஏன் சொல்கிறேன்னா ராம்நாத் சாருக்கு வச்சுருவோமா? ராம்நாத் சாருக்கு ஆ ராம்நாத் சாருக்கு வச்சுருவோம்.
ம் அதுங்க
நீங்கள் நின்று திங்க என்ன போதும், அவருக்கு வச்சுருவோம்.
போதும்.
பாவம், எங்களுடைய அருமை நண்பர், நல்ல மனிதர் ராமநாதன் சாருக்கு தான் இந்த பணியாரம் மிச்சம் பணியாரம் போகிறான். நாங்களே எவ்வளோ திங்க முடியாது.
ம் அது போதும்.
ஆகையா நண்பர்களே, ஐயாவை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
ம்
ஐயா, உங்கள் ரசிகர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள், அப்புறம் எடுத்துக்கலாம்.
ம்
சொல்லுங்கள், உங்கள் ரசிகருக்கு என்ன சொல்ல வரீங்க?
ரசிகர்கள் பூரா நன்றி.
நல்லா ஓங்கி பேசுங்க.
அதான் சொல்லிட்டேன் இல்லையா, ரசிகர் ரசிகர் பூரா என்னை விரும்புகிறாங்க, எல்லாருக்கும் நன்றின்னு.
என்ன ஐயாவை விரும்புகிற எல்லாருக்குமே நன்றின்ட்டார் ஐயா.
ம்
யார் லேடிஸா அவங்கள விரும்புகிறாங்க?
ம்
லேடிஸா ஒரு லேடிஸா அவங்கள விரும்புகிறாங்க? ஆ,
லேடிஸ் இல்லை, மக்கள் எல்லாருமே.
மக்கள் எல்லாருமே ஐயா விரும்புகிறாங்களா? அமெரிக்கா, ஜப்பான், குவைத்திலேருந்து, அப்புறம் தமிழகம்.
ம் ஆமாம், யார் யார் என்னை நேசிக்கிறார்களோ அவர்கள் பேர் அவ்வளோ பேருக்கும் நன்றி.
நன்றி நன்றின்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஐயாவுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே ஒரு அருமையான பழக்க வழக்கங்கள்.
நம்மக்கிட்ட எந்த கெட்ட வழக்கமும் இருக்காது.
எந்த கெட்ட முன்னாடி குடிச்சார் ஐயா, இப்போ திருந்திட்டாரு. அப்படித்தானங்கய்யா?
ஆமாம், இப்போ எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது.
முன்னாடி லவ் பண்ணாரு, இப்போ திருந்திட்டாரு.
நான் தெய்வ சாமியோட தெய்வமாக இருக்கிறேன்.
முன்னாடி முன்னாடி கல்யாணம் பண்ணாரு, இப்போ திருந்திட்டாரு. என்னங்கய்யா?
ம் நான் தெய்வமாக இருக்கேன் சாமியை.
தெய்வத்தோட தெய்வமாக இருக்கார், சாமியோட சாமியாக இருக்கார் ஐயா.
ஆ ம்
எந்த குறையும் வரக்கூடாது, அவருக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கணும்.
ம்
நானும் வேண்டிக்கிறேன், பார்க்குற நீங்களும் வேண்டிக்கிங்க நண்பர்களே. ஐயாவுக்கு டெய்லி, அதான் ஐயாவுக்கு சுகர் இருக்குது. ஆனால் சுகர் இருந்தாலும் எதை கொடுத்தாலும் ஐயா தும்பாப்புல.
ஆமாம்,
அதுதாயா அந்த உடம்பு, சிங் சிங்க உடம்பியா. அதில் எதை கொடுத்தாலும் எல்லாம் சாப்பிடுவாப்புல.
எதை சாப்பிடுவேன், எல்லாம் சாப்பிடுவேன்.
கல்லை கொடுத்தாலும் கரையிற ஒரே உடம்பு எதுனா எங்கள் வெள்ளி அடிச்சிங்க கார்மேகத்துக்கு மட்டும்தான் இந்த உடல் வாகு பொருந்தி இருக்கு நண்பர்களே.
ம் எனக்கு நான் இருக்கக்கூடிய இதில் இருந்தால் எனக்கு இதுவரையிலையும் கண் நல்லா தெரியுதுன்னா காரணம் நான் அவ்வளோ தூரம் கட்டுக்கோப்பாக இருக்கேன்.
கட்டுக்கோப்பாக இருக்கார். பெண்கள் வாடை ஆகவே ஆகாது ஐயாவுக்கு.
ஆமாம், கட்டுக்கோப்போடு இருக்கிறதுனால தான் எனக்கு இது வரைக்கும் எழுபத்தாறு வயசுலேயே கண்ணாடி போடாமல் நான் இது வரையிலையும் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்னங்கய்யா, எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் சிகிச்சை பெறாமல் இருக்கிற ஒரே மாமனிதன் நம்மளுடைய ஐயா வெள்ளிக்கட்டி கார்மேகம்னா அது ஈடு இணை ஆகாது நண்பர்களே.
ம். ஆமாம். ம்.
நண்பர்களே, அது ஈடு இணை ஆகாது.
ஆமாம்.
அதாவது இந்த வயதிலும் தள்ளாடு வயதிலும் இன்னும் வாக்கிங் போகிறார், காலையில் எழுந்திரிச்சு ஜாக்கிங் போகிறாரு, எக்ஸசைஸ் பண்ணுறாரு.
ஆமாம். ஆமாம்.
என்னங்க உண்மைதானே?
ஆமாம், உண்மை.
உண்மைதான், உண்மைதான். எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு ஐயா.
எல்லாம் பார்த்துக்கிட்டு
ஆனால் என்ன, அப்பப்போ காதல் பண்ணுவார். அப்போ காதல்லாம் கை விட்டார். ஐயா காதல் பண்ணுறீங்களா? அப்போ லவ் லவ் பண்ணா
அதெல்லாம் கிடையாதுய்யா. காதலை பற்றி லவ் இவ்வெல்லாம் பேசாதையா.
ஐயோ சாரி,
நான் வந்து சா சாமியோட சாமியாக இருக்கிறேன், தெய்வமாக இருக்கேன்.
okay okay ஓகே ஓகே
நான் சொன்னால் சொன்னபடி அப்படியே நடக்கும்யா.
சொன்னா சொன்னபடிக்கு அப்படியே நடக்கும். அதுதான்டா வெள்ளிக்கட்டி சிங்க கார்மேகம் அப்படின்ற லெவலுக்கு ஐயா நடந்துக்கிட்டு இருக்காரு.
ம். ஆமாம். நான் என்ன சொன்னாலும் அப்படியே பலிக்கும், அப்படியே
ரொம்ப அப்படியே பழிக்கணும்ல. ஏன்னா ஐயாவுக்கு நாக்கு கர்ற நாக்கு.
கருணாக்குன்னு இல்லை, உள்ளபடியில் எதாக இருந்தாலும் நான் ஒரு பக்தி உள்ள ஆள்.
ஆமாம், ஒரு பக்தியுள்ள நயமான ஆள். நயம்னா ஒரு நயம்னா அப்படி நயமான ஆள், தன்னை தெளிவான ஆள்.
ம். ஆமாம்.
நிறைய மனிதர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். குறிப்பாக சொல்ல போனோம்னா எனக்கு குறிப்பாக சொல்லணும்னா எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காரு ஐயா.
ம்.
உண்மையிலே நண்பர்களே, எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதனால் வந்து ஐயாவை என்றென்று நான் மறக்க மாட்டேன். ஐயாவும் நம்மளை மறக்கக்கூடாது.
ஆமாம்.
நம்ம இந்த சேனல் மூலியமாக ஐயாவை அறிமுகப்படுத்துகிற உலகெங்கும் அறிமுகப்படுத்திய இந்த மீசமணிக்கு தான் அந்த நல்ல நன்றிகளாக சேரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அப்படி தானே?
ஆமாம்.
இன்
அவரை இவரை நல்லா ஆதரித்து நல்லபடியாக பண்ணுங்க, இதான் எனக்கு முக்கியம்.
ஆமாம், நண்பர்கள் நிறைய எனக்கு கிஃப்ட் அடிக்கிறாங்க, நிறையா கிஃப்ட் அடிக்கிறாங்க.
அவர் நல்லா வரணும், நண்பர்கள் பூரா நல்லா வரணும், இவர் நல்லா இருக்கணும்.
ஆமாம், அதாவது என் சேனலுக்கு வந்து ஒரு முக்கிய ஆள்னா ஐயா வந்து என் குடும்பத்தை தாண்டி ஒரு நல்ல மணி நம்ம சேனலில் ரன் ஆகிக்கிட்டு இருக்காருன்னா ஐயாவும் தான்.
ஆமாம். ஆ. ஆமாம்.
ஐயா இல்லைன்னா அந்த சேனல் கிடையாது. உண்மையிலே நண்பர்களே, எனக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய வீடியோ பண்ணி கொடுத்துருக்காரு ஐயா.
ஆமாம்.
இது வரைக்கும் நான் ஒரு ரூபாவோட கொடுத்தல ஐயா வாங்கினதும் இல்லை, எனக்கு தான் செலவு பண்ணும்.
ஆமாம். ஆமாம்.
எப்பயுமே ஐயா ஐயா தான். நிறைய பேர் கேட்டீங்க, ஐயா வீடியோ காட்டுங்க வீடியோ காட்டுங்கன்னு காட்டியாச்சு. நம்மளே பார்த்துக்கங்க.
நண்ப எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம்.
எனக்கு ஐயாவுக்கு எந்த சண்டையும் இல்லை, சச்சரவும் இல்லை. என்ன மீசம் பண்ணி ஐயாவை கொண்டுட்டியா, ஐயாவை கடத்திட்டியா, ஐயாவை காணமே, என்ன பண்ணி எத்தனை பேருங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
வணக்கம். வணக்கம். ஆ.
நான் பதில் சொல்ல முடியல. அதனால் இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கேப்பு கிடச்சிடம்லே வந்து ஐயாவோட ஒரு குழிப்பணியார வீடியோ போட்டாச்சு நண்பர்களே.
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹேப்பியாக இருக்குது.
ஆமாம்.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர், ஊமச்சிகுளம், மதுரை பதினாலு. நம்ம லட்சுமி ஸ்டோர் கடைக்கு வாங்க. நல்ல தரமான நயமான துணி வச்சுருக்காங்க. இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு, ட்ராக்ஸு, டிஷர்ட்டு, பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா சுடிதாரு, ஏகப்பட்ட வெரைட்டி ட்ரெஸ் வச்சுருக்காங்க.
ஒரே இடத்துல எல்லாம் வாங்கலாம், பாத்திரங்கள்.
ஆமாம் ஆமாம், பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சேலை, ப அதாவது என்னென்னு அதாவது நிறையா சொல்லுவாங்க, வெரைட்டி ரைஸ் வெரைட்டி சேலை நிறையா இருக்குது நம்ம லட்சுமி ஸ்டோரில். வாங்க, தரமாக இருக்குது நண்பர்களே. நம்ம லட்சுமி ஸ்டோர் கடையில் எல்லா விதமான துணி ஆடைகளும் கம்மியான ரேட்டில், ரொம்ப ப்ரைஸ் ரொம்ப ப்ரைஸ் ரேட்டில் கொடுக்குறாங்க. நம்ம கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் இல்லை. அதாவது நம்ம ஒரு கடைக்கு சப்போர்ட் பண்ணால், நம்ம ஒன் நம்ம எதுக்காக ஒன்றுக்கு சப்போர்ட் பண்ணால் நம்மளுக்கு ஆண்டவன் நம்மளுக்கு சப்போர்ட் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் பண்ணுவாங்க அப்படின்னு பெரியவங்க எனக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஊமச்சிகுளம் மதுரை பதினாலு என்ற கடைக்கு நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, எனக்கு ஐயா அவர் சப்போர்ட் பண்ணுறார் சார், விஜயகுமார் சார். அதனால் அந்த கடைக்கு நான் தொடர்ந்து ஆதரவும் என்னுடைய சப்போர்ட்டும் கொடுத்து வழங்கிக்கிட்டு இருக்கேன். ஐயாவும் நம்ம லட்சுமி ஸ்டோருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. என்னங்கய்யா?
ஆமாம்
ஆமாம். அதனால் என்னென்னா இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன் நண்பர்களே, மதுரையில் தான் போய் துணி வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஊமச்சிகுளத்திலேயே நம்ம மதுரை ரேட்டுக்கே கொடுக்குற, மதுரையோட கம்மியான ரேட்டுக்கு நம்ம லட்சுமி ஸ்டோரில் துணிமணி ஆடைகள் எல்லாமே கொடுத்துட்டு கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறாங்க. நீங்கள் வேணா போய் பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறதா இல்லைன்னு முடிவு பண்ணுங்கள். ஓகே நம்மளே, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம். ஆச்சி ஆச்சி கீழே ஆச்சி மெட்டல்னு
மற்றொரு வீடியோவில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது மதுரை மீசமணி வெள்ளிக்கட்டி சிங்கம் ஐயா.
சிங்கம். வணக்கம்.
நன்றி, வணக்கம் நண்பர்களே. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி ஓட்டுங்க. Bye bye, see you.